Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஐயப்பன் பற்றி மகா பெரியவா அருளிய கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம். பரமாத்மா ஒன்றே சிவனாகவும் நாராயணனாகவும் ரூபம் தரிக்கிறது. சிவனாக இருக்கும்போது ஞானமூர்த்தியாக இருக்கிறது. நாராயணனாக இருக்கும்போது லோக சம்ரக்ஷணம் செய்கிறது. இப்படி சொல்வதால் சிவனுக்கு பரிபாலன சக்தி இல்லை என்றோ விஷ்ணுவுக்கு ஞான சக்தி இல்லை என்றோ அர்த்தமில்லை. அவர்கள் ஒவ்வொருவரும் முக்கியமாக செய்கிற அனுகிரகத்தையே குறிப்பிட்டேன். ஆழ விருட்சத்தின் கீழோ பனிமலை உச்சி மீதோ சிவபெருமான் வீற்றிருக்கிறார். உடம்பெல்லாம் விபூதி பூச்சு, இடுப்பில் புலித்தோல், தலையிலே ஜடாமுடி, கரத்திலே ஞானமுத்திரை. ஆழ்ந்த தியானத்தில் ஆழ்ந்து பரம சத்தியத்தை போதிக்கிற பரமகுரு அவரே. இந்த உபதேசம் ஞானியின் தொழில். லோக ரக்ஷணம் என்பது ராஜாவின் கடமை. அதனால்தான் நாராயணன் ஸ்ரீவைகுண்டத்தில் சக்கரவர்த்தி போல பீதாம்பரம், கௌஸ்துபம், வனமாலை, கிரீட குண்டலங்கள் தரித்து சாக்ஷாத் மகாலட்சுமியை மார்பிலே வைத்துக்கொண்டு ராஜாதி ராஜனாக மகாவிஷ்ணுவாக இருக்கிறார். ஈஸ்வரனின் அழகு மனத்தை அடங்கச் செய்கிற சாந்த சுபாவம் வாய்ந்தது. ஸ்ரீமன் நாராயணனின் சௌந்தரியமோ மனத்தை மோகிக்கச் செய்து ஆனந்த கூத்தாடச் செய்வது. இப்படிப்பட்டவர் மோகினி என்றே ஒரு உருவம் கொண்டபோது பரமஞானியாக தபோமயமாக ஜுவலித்து கொண்டிருந்த பரமேஸ்வரனின் மனத்தை கூட மயக்கிவிட்டது என்று புராணங்கள் சொல்கின்றன. மோகினியாக வந்த நாராயணனின் காருண்ய லாவண்யமும் பரமேஸ்வரனின் சாந்த ஞானமும் ஒன்று சேர்ந்தவுடன் ஒரு மகா தேஜஸ், ஒரு பெரும் ஜோதி பிறந்தது. இந்த தேஜஸே ஐயப்பனாக உருக்கொண்டது. ஹரிஹரபுத்திரன் என்றும் சாஸ்தா என்றும் ஐயனார் என்றும் சொல்வது இந்த ஐயப்பனைத்தான். சாஸ்தா என்பதே தமிழில் சாத்தன். தமிழ்நாட்டில் இருக்கப்பட்ட அநேக சாத்தனூர்களில் முக்கியமான தெய்வம் சாஸ்தாவான ஐயப்பன்தான். கேரளத்தில் ஐயப்பன் வழிபாடு எட்டா கையில் சபரிமலையில் உள்ளது. ஐயப்பன் எல்லா ராஜ்யங்களிலும் தம் ராஜ்யத்தை விஸ்தரித்து கொண்டே வருகிறார். ஞானமும் தபசும் கலந்த சிவனின் பிரம்ம அம்சம், கிருபையும் சக்தியும் சௌந்தரியமும் கலந்த விஷ்ணுவின் சத்திர அம்சம், இரண்டுமே நாம் ஓய்வு பெற அத்தியாவசியமாகும். அவரது கிருபையை நாடி அதற்கு பாத்திரர்களாக வாழ்ந்தோமானால் நாமும் நாடும் உலகமும் சிறப்படைவது நிச்சயம். இது ஐயப்பனை பற்றி மகா பெரியவா அருளியது.
இது போல் மகா பெரியவா அருளியதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.